சீரியலில் வில்லியாக நடித்தாலும் நிஜ வாழ்க்கையில் சமூக சேவை செய்த நடிகையின் பரிதாபமாக இறந்து போன சோக கதை. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் தமிழ் சீசன் 5 நிகழ்ச்சியில் நடிகர் சஞ்சீவ் கலந்து கொண்டபோது தன்னுடைய அக்காவை நினைத்து உருக்கமாக பேசியிருந்தார். அப்போதுதான் அவருடைய அக்கா பற்றிய பல விஷயங்கள் பலருக்கும் தெரிய வந்தது. சஞ்சீவ் அக்கா பிரபல நடிகையான சிந்துதான். இவர்கள் இருவரும் நடிகை மஞ்சுளா விஜயகுமாரின் ஒரே சகோதரியான ஷியாமலாவின் மகன் மற்றும் மகள்தான் இந்த சஞ்சீவ் மற்றும் சிந்து. சிந்து தமிழில் முதல் முறையாக இணைந்த கைகள் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அதில் ராம்கிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பட்டிக்காட்டு தம்பி, பரம்பரை, சின்ன தம்பி, கிரி போன்ற பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். கடைசியாக அவர் சரத்குமார் நடித்த ஐயா திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் சிந்து இறந்த பிறகுதான் திரைக்கு வந்துள்ளது. இதுவரைக்கும் இவர் 250க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். திரைப்படங்கள் மட்டுமின்றி சின்ன திரையிலும் நடித்துள்ளார். சிந்து அதிகமாக வில்லி கேரக்டர்களில் தான் நடித்தார். ஆனால் நிஜ வாழ்க்கையில் இவர் ஒரு ஹீரோயின் தான். 1995ஆம் ஆண்டு ரவிவீர் என்பவரை திருமணம் செய்து கொண்டு ஸ்ரேயா என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. ஆனால் அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே ஆஸ்துமா பிரச்சனை இருந்துள்ளது. அதற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து சீரியலிலும் திரைப்படங்களிலும் நடித்து வந்துள்ளார். அப்போது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட சுனாமி ஏற்பட்டது. இந்த சுனாமியால் பலரும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சிந்து கஷ்டப்பட்டவர்களுக்கு நிதி திரட்டியுள்ளார். தொடர்ச்சியாக அவர் சமூக பணிகளில் ஈடுபட்டு கொண்டு தன்னுடைய உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டார். தொடர்ந்து ரெஸ்ட் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருந்ததாலும் அதிகமாக நடந்து கொண்டே இருந்ததாலும் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துள்ளார். அக்காவின் மறைவு மிகவும் துயரத்தை கொடுத்ததாகவும் அப்போது சிந்துவின் குழந்தை ஸ்ரேயாவுக்கு 9 வயதானதால் மருமகளை மகளாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு சஞ்சீவுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அக்காவின் மீது உள்ள பாசத்தால் தாய்மாமன் தாயாகவே மாறியுள்ளார். இவை அனைத்தையும் சஞ்சீவ் அந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டுள்ளார்.